ஸ்ரீ அழகிய நம்பிராயர் திருக்கோயில் தை பத்ரதீப திருவிழா திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் முன்னிலையில் கோலாகலமாக நடைபெற்றது. பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விளக்குகளால் திருக்கோயில் ஜொலித்தது. திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் பாண்டிய நாட்டு திருப்பதிகளில் ஒன்றான நெல்லை மாவட்டம் திருக்குறுங்குடி ஸ்ரீ அழகிய நம்பிராயர் திருக்கோவில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. இங்கு சுவாமி நின்ற நம்பி, இருந்த நம்பி, கிடந்த நம்பி என மூன்று திருநாமங்களில் தனித்தனி சன்னதிகளில் ஒரே கோயிலில் அருள்பாலித்து வருகின்றார். தை மாதம் திருவோண நட்சத்திரத்தினை முன்னிட்டு பத்ரதீப திருவிழா திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜர் சுவாமிகளின் அனுகிரகத்துடன் சிறப்பாக நடைபெற்றது. இதன் ஒரு நிகழ்வாக அதிகாலை நடை திறக்கப்பட்டதும் விஸ்வரூபம், அதனைத் தொடர்ந்து உற்சவ திருமஞ்சனம், பிரபந்த கோஷ்டி சாத்துமுறை நடைபெற்றது. மாலையில் மூலவர் சன்னதியில் இருந்து கொண்டுவரப்பட்ட தீபமானது கொடிமர மண்டபத்தில் அலங்கரிக்கப்பட்ட விளக்கில் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருக்கோவிலின் வளாகம் முழுவதும் பத்தாயிரத்திற்கும் அதிகமான விளக்குகளால் பக்தர்களால் ஏற்றப்பட்டு ஜொலித்தன. உற்சவர் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீ சுந்தர பரிபூரண நம்பி தங்கத் தோளுக்கினியானில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜர் ஜீயர் சுவாமிகளுடன் அத்தியாபக கோஷ்டியினர் பிரபந்த பாராயணம் செய்தனர். பெருமாள் தாயாரோடு விளக்குகளால் ஜொலித்த கோவிலின் உள்பிராகாரம் வலம் வந்தார். ஏராளமான பொதுமக்கள் இந்த நிகழ்ச்சியினை தரிசனம் செய்தனர்.